Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். மனைவியை அடித்து துன்புறுத்திய சீரியல் நடிகர் சிறைக்கு சென்ற பின்னதாக தற்பொழுது பிக் பாஸ் வீட்டுக்குள் செல்ல போகின்றார் என்ற தகவல் தற்பொழுது பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. யார் அந்த நடிகர், ஏன் அவர் மனைவியுடன் சண்டை பிடித்தார், ஏன் சிறைக்கு போனார் என்ற கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்கும். எல்லோருக்குமே தெரியும், பிரபல டிவி ஒன்றில் ஒளிபரப்பாகி வருகின்ற செல்லம்மா என்ற நாடகம் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற ஒரு நாடகம். ஒரு குடும்ப கதைக்களத்தை மையமாக கொண்டு, அதாவது ஒரு தனிமையில் பெண் இருந்தால் அவருக்கு ஒரு பாதுகாப்பு தேவை என்பதை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய பிள்ளையை எவ்வாறு அவர் இன்னொரு வாழ்க்கைக்குள் சென்று பார்க்க போகின்றார் என்ற மாதிரி ஒரு கதைக்களத்தை கொண்டு ஒரு நாடகம் தான் இந்த செல்லமாற்ற நாடகம். இந்த செல்லமாற்ற நாடகத்தில் அர்ணாப் என்பவர் தான் நடிகராக நடித்திருக்கின்றார். அவருக்கு ஜோடியாக திவ்ய சீதர் என்பவரும் நடித்திருக்கின்றார்கள். திவ்ய சீதர் என்பவர் ஏற்கனவே அறிவித்திருந்தார் தான் பிக் பாஸ்க்கு போக போகின்றார் என்ற மாதிரி ஒரு அப்டேட் வெளியாகி இருந்தது. அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. தற்பொழுது பிக் பாஸ் சீசன் எயிட் ஆனது தொடங்க இருக்கின்ற நிலையில் இதற்கு பங்கு பெற்ற போகின்ற போட்டியாளர்கள் குறித்து அவ்வப்போது தகவல்கள் வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. எனினும் யார் உள்ளே செல்ல போகின்றார்கள் என்றது தொடர்பில் கூறவில்லை. ஆனாலும் இந்த பிரபல நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்க போகின்றது நடிகர் விஜய் சேதுபதி தான் என்று எல்லோருக்குமே தெரிந்துவிட்டது. ஏனென்றால் ப்ரொமோ காட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர் தொகுத்து வழங்க போகின்ற இந்த நிகழ்வானது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று மக்கள் மத்தியிலிருந்து பெறப்படுகின்ற கருத்தாகவும் இருக்கின்றது. இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் மக்கள் மத்தியில் அதிகமான வரவேற்பு இருக்கின்றது. யார் போக போகின்றார்கள் என்பது தொடர்பில் அப்பொழுது பார்க்கும் பொழுதுதான் அபர்ணாப் என்பவர், நாடகத்தில் நடிக்கின்ற அபர்ணாப் என்பவர் இந்த இந்த வீட்டிற்குள் செல்ல போகின்றார் என்ற மாதிரி இவருக்கு திருமணமாக இருந்தது. செவ்வந்தி நாடகம் நடித்து வந்த பிரபல டிவி ஒன்றில் செவ்வந்தி நாடகத்தில் நடித்து வந்த ஹீரோயினி ஒருத்தர் தான் இவர் விரும்பி திருமணம் செய்து கொண்டு அவருக்கு ஒரு குழந்தையும் இருப்பதான தகவலும் வெளியாகிறது. ஆனால் அவர் அதன் பின்னதாக கருத்து வேறுபாடுகள் காரணமாக இருவரும் சண்டை பிடித்து தன்னுடைய மனைவியுடன் சண்டை பிடித்த பின்னதாக மனைவி தரப்பிலிருந்து அவருக்கு நடந்த அநீதிகள் குறித்து விளக்கப்பட்டிருந்தது. அதன் காரணமாக அபர்ணாப் கைது செய்து சிறையில் அடைத்திருந்தார்கள். அவர் அதன் பின்னதாகவும் செல்லமாண்டு சீரியல்ல நடித்து வந்தார். இப்பொழுது அந்த செல்லமாண்டு சீரியல் வந்து நிறைவடைந்திருக்கின்றது. இனிதே மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று முடிவடைந்திருக்கின்றது. ஆகவே இந்த சீரியல்ல நடித்த இரண்டு நடிகர் நடிகைகள் இருவருமே அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு செல்ல போகின்றார்கள். எனினும் எப்படி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள் சமாளிக்க போகின்றார்கள் என்பது தொடர்பில் தெரியவில்லை என்றும் ரசிகர்கள் பலரும் கமெண்ட் செய்து வருகின்றார்கள். இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.